வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் டிமார்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு 3 பெட்ரூமில் சூப்பராக வடக்கு பார்த்து DUPLEX மாடலில் 3 பெட்ரூமில் ஃபுல்லி ஃபர்னிஷ்டோட அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங்கை ஃபுல்லாகவே புது புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் டிமார்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1-1.5 கிலோமீட்டர் அப்படில ட்ரெஸரி காலனி அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் டு நம்ம அறிவுத்திருக்கோள் ரோட்டில் ஆர்எம்டிசி டிப்போ ஹெட் ஆஃபீஸ்க்கு அப்படி ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் வந்துக்கலாம். ரொம்ப பக்கமாக இருக்கும். இல்லை அப்படின்னா டிமார்ட்லேருந்து நேராக வந்து ட்ரெஸரி காலனி ரோட்டில் வந்து நேராக உள்ளே வந்தீங்க அப்படின்னா ட்ரெஸரி காலனி அப்படி ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் இடம். பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக வடக்கு பார்த்த திசையில் ஃபேர் பிளாக் ரோட்டுக்கு முன்னாடி நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. மொத்தம் 3 பெட்ரூமு, கார் பார்க்கிங் நல்லா பெரிய கார் பார்க்கிங் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் பெரிய கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக டிசைன் பண்ணி நல்லா அட்டகாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஹால் சைஸ் 20க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஒரு பெரிய ஹாலு, ஒரு ஃபங்க்ஷனே ஆர்கனைஸ் பண்ணலாம் அந்தளவுக்கு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர்கேஸு கீழே கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூமும் ஃபுல்லாகவே ஒரு வால் ஃபுல்லாகவே டிவி யூனிட்டு வர மாதிரி சூப்பராக செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு முழுக்கவே 3 ஃபேஸ் வயரிங் பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ் வயரிங் ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு, மேலே வந்து 2 பெட்ரூம் வரும். மொத்தம் 3 பெட்ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா DUPLEX மாடலில் வரும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 60 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 8, 17க்கு 8 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனு. கிச்சன் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். வீடு வந்து சூப்பராக இருக்கும். சுற்றி நம்ம வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். செக்யூரிட்டிக்கு சூப்பராக இருக்கும். தண்ணி அருமையான தண்ணி. வீட்டுக்கு முன்னாடி ட்ரைனேஜ் வசதி இருக்குது. ஃபேர் பிளாக் ரோடு போட்டிருக்காங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். நாங்கள் வீடியோவில் இப்போ காமிக்க லாஸ்ட்டில் காமிக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டியில் சூப்பராக போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹால் சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா நீங்கள் டபுள் காட் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதில் ஒரு பீரோ டைப்பில் ஒரு மாடலில் ஒரு சூப்பராக ஒரு ஃபர்னிச்சர் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு ஸ்பேசிஸான பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா நீங்கள் அந்த வீடு பார்க்குறப்ப தெரியும். 16க்கு 16 அப்படிங்கிறதுல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு கெஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க. மேலே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு கிச்சனு, மேலே வந்து 2 பெட்ரூமு, 16க்கு 16 சைஸில் பெரிய பெட்ரூமும் 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸாக இருக்கும் பாத்ரூம் எல்லாமே. பால்கனி வியூவோட, முக்கியமாக பால்கனி வியூவோட இந்த வீடு வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அப்படிங்கிறதுனால ஈசானி மூலையில் போரு, வாயு மூலையில் செப்டி டேங்கி, அக்னி மூலையில் கிச்சன் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து சூப்பராக வாஸ்து அட்டகாசமாக பார்த்துருக்காங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பெட்ரூமு 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இந்த பெட்ரூம்ல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டெப்ஸுக்கு போகிறதுக்கு, மேலே மாடிக்கு போகிறதுக்கு ஏணிப்படி கொடுத்துருக்கோம். நீங்கள் கைப்பிடிச்சி ஏறுற மாதிரி, சின்ன குழந்தைங்களும் ஏறி போகிற மாதிரி நல்லா கைப்பிடிச்சி ரெண்டு பக்கமே கைப்பிடிச்சி போகிற மாதிரி சேஃப்டி கேட் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். மேலே வந்து பார்த்திங்கன்னா 3 அடிக்கு வந்து நம்ம கைப்பிடி மாதிரி ஃபுல்லாக கிரில்லில் போட்டிருக்கோம். வீடு பார்க்க செம்ம லுக்காக இருக்கும். ரெசிடென்ஸ் ஏரியாவில் 3 பெட்ரூமில் நம்ம அறிவுத்திருக்கோயில் பக்கமாக வரும் இந்த வீடு. ஆர்எம்டிசி டிப்போவுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஒரே ரோட்டில் வரலாம். டிமார்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸரி காலனி ஏரியாவிலையும் வரலாம். அருமையான வீடு. வீட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு 100% பிடிக்கும். ரெசிடென்ஸ் ஏரியாவில் கட்டியிருக்கோம். ப்ரைஸ் 60 லட்ச ரூபா தான். வீடு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். தரமான வீடு. லோன் நம்ம ஃபுல்லாக பண்ணிக்கலாம். நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.